வேலூர் மாவட்டத்தில் கிறிஸ்துமஸ் முன்னிட்டு Y M C அமைப்பு நூத்தி எண்பது வருட அமைப்பு நடத்திய கிறிஸ்துமஸ் இசை நிகழ்ச்சி விழா டீபால் அரங்கத்தில் பிஷப் சர்மா நித்யானந்தம் தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் வேலூர் மாவட்டத்தில் உள்ள அனைத்து திருச்சபையினர் கிறிஸ்துமஸ் இசை நிகழ்ச்சி விழாவில் பங்கேற்று நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். மேலும் ஹென்றி பிஷப் சர்மா நித்யானந்தம் நிகழ்ச்சியில் சிறப்புரையாற்றி அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் வாழ்த்துகள் தெரிவித்தார்.
எப்பொழுதுமே அவர் பெயரை நீங்கள் பத்திரிகையில் பார்க்க முடியாது. எந்த இடத்திலும் அவர் முன்னே வந்து அமர்வதை ஏற்க மாட்டார். தன்னை கரைத்து மறைத்து பின்னாக இருந்து மட்டுமே இந்த திருப்பணியிலே பேராய தந்தையோடு இணைந்து எத்தனையோ நிகழ்வு, அவர் மறுத்த நிகழ்வுகள் எத்தனை என்று எனக்கு தெரியும், முடியாது என்று தேடி கொடுக்காத நிகழ்வுகள் எத்தனை என்று எனக்கு தெரியும். ஆனால் இந்த நாளை ஒதுக்கி நம் மத்தியில் வந்தார்கள். அவருடைய திருக்கரத்தால் அன்பு தம்பி இசைக்குரிய மனைவி சிஎம்சி மருத்துவமனையில் ஒரு மாத காலமாக அட்மிட் செய்யப்பட்டு நேற்றைக்கு முந்தைய தினம்தான் அவரை கொண்டு வந்து இல்லம் சேர்த்து வந்திருக்கிறார்கள். எனவே இப்படிப்பட்ட நிலையிலும் இந்த நிகழ்வை நடத்துவதற்கு.
ரெண்டு சின்ன குறிப்புகளை நான் சொன்னேன். அதை நான் உங்களுக்கு இன்றைக்கு தலைப்பை மாத்திரம் சொல்லிவிட்டு போக விரும்புகின்றேன். இந்த கிறிஸ்துமஸ்ல நம்ம என்ன பண்ணலாம்? யாருன்னா இந்த பக்கம் ஒருத்தர், இந்த பக்கம் ஒருத்தர், யாருன்னா சொல்ல எழுந்து நின்று ஒரே வார்த்தை, இந்த கிறிஸ்துமஸ்ல இதை செய்தா நல்லா இருக்கும். இந்த பக்கத்துல இந்த பக்கத்துல இந்த கிறிஸ்துமஸ்ல இது செய்தா நல்லா இருக்கும். ஒரு வரி சொல்ல முடியுமா? Yes sir. யார் அவரு? மூணு பிரியாணி ஒரு நாளைக்கு சாப்பிடுறாரு. எக்ஸலண்ட் பிரின்ஸ், வெரி குட், வாழ்த்துக்கள். இந்த பக்கம் யாருங்க? எழுந்து சொல்லணும், எழுந்து சொல்லணும். மைக்கு கொடுக்கணும்.
சுவிசேஷம் சொல்லணும்.
கேக் கொடுத்து சுவிசேஷம் சொல்லணும். இன்டர்வியூ அவனுக்கு இதெல்லாம் தப்பு. இப்ப இருக்கிற சூழல். Yes, very good, I appreciate. சின்ன பிள்ளை வெளியே வந்து கேக்கு கொடுத்து நற்செய்தியை சொல்றையா? Yes, Christmas excellent. நான் ரெண்டு வரிகள் சொல்றேன். அந்த ரெண்டு வரிகள் உங்களுக்கு பிரியமா இருந்தா பாருங்க. ஒன்று, இந்த ஆண்டு இயேசுவுக்கு உங்கள் இதயத்தில் இடம் கொடுங்கள். சத்திரத்தில் இடம் இல்லை.
அது திருமறையிலே சொல்லப்பட்டிருக்கின்ற உண்மை. நாடகத்திலே அதை நாம் சொல்லுகின்றோம். ஆனால் இன்று இயேசுவுக்கு இடம் நம்முடைய இதயத்திலே கொடுக்க முன் வருவோம். இரண்டு, இல்லாதவர்களுக்கு இருப்பதை கொடுப்போம். இதுதான் கிறிஸ்துமஸ். எனக்கு தெரிஞ்சது. இயேசுவுக்கு உங்கள் இதயத்தில் இடம் கொடுங்கள். There is a space. You need to share that. இரண்டு, இல்லாதவர்களுக்கு உங்கள் இடத்தில் இருப்பதை பகிர்ந்து கொடுங்கள். You need to share with the people, those who are in the periphery. வெளியிலே இருக்கிறவர்களுக்கு இருப்பதை நீங்கள் பகிர்ந்து கொண்டு வாழுங்கள் என்று சொல்லி உங்களை நான் இந்த நேரத்தில் வாழ்த்துகின்றேன். இந்த வாய்ப்பை கொடுத்த அஹ், தம்பி டிஎஸ்சி மேனன் ஆயர் அவர்களுக்கும், இதை கோஆர்டினேட் செய்து கொண்டிருக்கின்ற தம்பி அகஸ்டின் அவர்களுக்கும், ஒய்எம்சிஏ செக்ரட்டரி அவர்களுக்கும், இங்கே வந்திருக்கின்ற குருக்கள் அனைவருக்கும், பல திருச்சபைகளிலிருந்து வந்திருக்கின்ற உங்களுக்கும் என்னுடைய பாராட்டுக்களை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். சிறப்புடன் நீங்கள் இந்த பண்டிகை காலத்தை அனுசரிக்கவும் புதிய ஆண்டு நன்மையாக இருக்கவும் கடவுளிடத்திலே நாங்கள் பிரார்த்திக்கிறோம். வேலூர் பேராயத்தின் சார்பில் மற்றும் சென்னை பேராயத்தின் சார்பில் உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை நான் தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
கீத கொண்டாட்டத்திற்கு வந்திருக்கின்ற அன்பர்களே, நண்பர்களே, பேராய தந்தை அவர்களை வரவேற்பது நம்முடைய கடமை. ஆனால் அவர் மாலை ஏற்பதில்லை, பரிசு ஏற்பதில்லை. என்னுடைய பெயர் reverend D S C Menon. Y M C A என்கின்ற இந்த நிறுவனம் தொடங்கி நூற்றி எண்பதாவது ஆண்டை இந்த ஆண்டு நினைவு கூறுகிறது. இந்த ஆண்டிலே ஆண்டுதோறும் நடக்கின்ற இந்த கிறிஸ்து பிறப்பு இசை விழா கொண்டாட்டத்தை இந்த ஆண்டும் தீபோர் விடுதி வளாகத்தின் மையத்தில் வைத்து முனைவர் ஜெயகரன் ஐசக் அவர்களுடைய நினைவரங்கத்தில் நடத்தப்படுகிறது. இந்த ஆண்டினுடைய சிறப்பு விருந்தினராக வேலூர் பேராயம் சென்னை பேராயத்தின் தந்தை ஹென்றி சர்மா நித்யானந்தம் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி சிறப்பு செய்தியை வழங்கி எல்லாருக்கும் ஆசீர்வாதத்தை வழங்கினார்கள். அது மட்டுமல்ல, இந்த ஆண்டு வந்து பங்கு பெற்ற அனைத்து திருச்சபைகளையும் நாங்கள் சிறப்பாக பாராட்டுகிறோம். வெகு சிறப்பாக அனைத்து பொதுமக்களையும் நாங்கள் அன்போடு கூட வாழ்த்தி பாராட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டினுடைய கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டினுடைய புத்தாண்டு வாழ்த்துக்களையும் இந்த ஊடகத்தின் வழியாக அறம் செய்தி நிறுவனத்தின் ஊடாக தெரிவித்துக் கொள்வதில் நாங்கள் உள்ளமெல்லாம் மகிழ்கிறோம். ஆண்டவருடைய அருளாசி உங்கள் ஒவ்வொருவருக்கும் இல்லத்திலும் உள்ளத்திலும் பெருகி புரண்டோட உங்களுக்காக நாங்கள் இறைவேண்டல் செய்கிறோம். நன்றி, வணக்கம்.